தஞ்சை மாவட்டம் திட்டச்சேரி கீழத்தெரு பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் 5 பேருக்கு மர்ம காய்ச்சல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். கிராமத்தில் வசிக்கும் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் பலர் நாள்தோறும் காய்ச்சலால் பாதிப்படைந்து வருகின்றனர். 10 நாட்களுக்கு முன் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் கலந்ததால் மர்ம காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டினர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் திருப்பனந்தாள், கும்பகோணம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காய்ச்சலை போக்க நிரந்தர தீர்வு இல்லாமல் மருத்துவ முகாம் என்ற பெயரில் கடமைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மர்ம காய்ச்சலை கட்டுப்படுத்தி நல்ல குடிநீர் கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த தெருவில் யார் என்னன்னு எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. குடிக்க தண்ணி பஞ்சம். வர்றாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, அதோட போயிடுறாங்க. எல்லாம் ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் ஜுரம் தான். உடனே ஆ ஊனா கும்மாணம் எழுதி கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஒரு ஊசியாக ஈஸியாக எதுவும் போடுற ஒரு கண்ட்ரோலும் எதுவுமே கிடையாது. எதுக்குமே எல்லாம் கும்மாணம் போ கும்மாணம் போகணுங்கிறாங்க. எங்கள் வீட்டில் இப்போ 2 பேரும் அனுப்பி விட்ருக்கோம் கும்மாணம். பாக்கி பேர் எல்லாம் உடம்பு சரியில்லாமல் தான் வீட்டில் படுத்துருக்கோம்.
காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா அவங்க சரியான மருந்தே கொடுக்கல, மாத்திரை மட்டும் கொடுத்து அனுப்புகிறாங்க எங்களை. என்னால் முடியலன்னு நான் சொல்கிறேன், முடியலன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க எங்களை. டாக்டர் போனாலும் யார் கையுமே பிடிச்சி பார்க்குற வேலையே இல்லைண்ணா. டாக்டர் அங்கே இருக்காங்கன்னா எங்களை தனியாக தான் நிற்க வச்சு கேட்குறாங்க. இதுக்கு சரியான தீர்வே இல்லைங்களா சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், இங்கே எத்தனை பேர் உடம்பு சரியாமல் இருக்கிறாங்க. ஒரு டாக்டர் இருந்தால் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கிடையவே கிடையாது. இங்கே
எங்கள் எதுக்கு இருந்தாலும் நாங்களே எங்களே போக சொல்கிறாங்க. முடியலனாலும் எங்களே போங்க, நீங்களே போங்க, நாங்கள் எழுதி தான் கொடுப்போம்.
இல்லாதப்பட்ட நாங்களாம் எப்படி போக முடியும்?
அங்கே போனால் ஆம்புலன்ஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, 300 ரூபா காசு கொடுங்க. எங்கே நாங்கள் போவோம்? ஹாஸ்பிட்டல் காசு இருந்தால் தான் நாங்கள் காசு கொடுப்போம், காசு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க மக்களுங்க?
திட்டச்சேரி கீழ்த்தெருவில் இருக்கிற அந்த டேங்கு தான் சார் பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் வந்து 40 பேர் கிட்ட கிட்ட வந்து அட்மிஷனில் இருக்காங்க. 10 பேர் தஞ்சாவூரில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. பொதுவாகவே இவங்க கட்சிக்காரங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேங்கை இடித்து போட்டு அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு டேங்கு எங்களோட வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் 8 8 9 ஒரு 9 மாதம் ஆகிடுச்சு சார். டேங்கை இடித்து போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட்டினா அவங்கள்ட்ட போய் கேட்டால் இல்லை அவங்க கட்சிக்காரங்க கட்டணும் அப்படிங்கிறாங்க. எல்லா டேங்கும் இதுக்கு பிந்தி வந்த டேங்கு எல்லாமே வந்து கட்டி முடிச்சுட்டாங்க சார். இந்த டேங்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இதனால தான் சார் எங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி இந்த டைஃபாய்டு ஜுரம் அந்த இதுன்னு எல்லாம் வந்துருக்கு. எங்களுக்கு தண்ணி தான் சார் பிரச்சனை. இந்த ஜுரத்துக்கு மெயின் காரணம் தண்ணி தான் சார், வேறு ஒன்றுமே இல்லை சார். தண்ணி இந்த டேங்கை எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுங்க சார், கொடுக்க சொல்லுங்கள் சார்.